புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க?
இறைவனர்ல நல்லா இருக்கேன் மேம். சுவாமி நான் உன்னை நம்பினேன், எனது மன சஞ்சலம் அழித்துந்தன் நன்மை புரிந்தருளும். சுவாமி நான் உன்னை நம்பினேன். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம் மேம்.
நிகழ்ச்சி தொடக்கத்திலே அழைப்பாளர் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
சந்தோஷம்
சார் வணக்கம். நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், நான் சரிதா சென்னையில இருந்து பேசுறேன் மேடம்.
ஓகேமா, யாருக்கா கேக்குறீங்க?
என் ஹஸ்பண்ட்காக மேடம்.
கணவருடைய பெயர் என்னமா?
அவரோட பேர் ஹரிகிருஷ்ணன்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மிதுன ராசி, மிதுன லக்னம், மிருகசிரீஷ நட்சத்திரம் மேடம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
அவரு கொஞ்ச நாளாவே என்னை விட்டு தனியா இருக்காங்க. அவருக்கு இப்ப நேரம் எப்படி இருக்கு, அவங்க வந்து குடும்பத்தோட ஒன்னா வருவாங்களான்னு கேட்கணும் மேடம்.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்குன்னு குடும்ப ஜோதிடர் இருந்தா, ஏன்னா என் அன்பார்ந்த சகோதரிக்கு பணிவோ சலிக்கணும் அப்படின்னா இது ஒரு பொது வழி அப்படிங்கிறதுனால இது என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா உங்க ஜனன கால ஜாதகம் உங்க குடும்ப ஜோதிடர் தான் போய் பாருங்க.
ஓகே ஓகேங்க.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய கணக்குக்கு மலையாள புருஷ ரீதியா பார்த்தா அவ்வளோ சிறப்புகளா வரல. இது வந்து தேவையில்லாம ஒரு இன்டர்ஃபியரன்ஸ்ல இருக்கிறதுனால சொல் பேச்சை கேட்டுட்டு சில விஷயங்கள் டைவர்ட் ஆயிருக்கிறதா கணக்குல வருதுமா. பட் இருந்தது முறையா கட்டணம் கட்டி வர்றதா இருந்தா மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, பண்ணுனா நம்ம பார்க்கலாம். இது இல்லாம நீங்க செய்ய வேண்டியது என்ன, என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா பத்ரகாளி வழிபாடு பண்றதும், அதே மாதிரி அகோரமூர்த்தி வழிபாடு பண்றதும் என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை என்னடா உக்ரமா சொல்றேன்னா நினைச்சுக்க கூடாது. நீங்க வந்து நேரா என்ன பண்ணணும்னா புதனுக்கு சிவபெருமான் that is like வாழ்க்கை கொடுத்த ஸ்தலமான திருவலங்காடு, அங்க நம்ம திருவெண்காடு திரு நம்ம இதுல இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய அங்க போயிட்டு அங்க போய் அகோரமூர்த்தி சந்நிதிக்கு போகணும். அங்க போயிட்டு நீங்க என்ன கேட்கணும்னா, உங்களுக்கு ஒருவேளை உண்மையாவே உங்க கணவனோட வாழணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா திருவலங்காடுக்கு போயிட்டு எனக்கு வந்து கண்டிப்பா அகோரமூர்த்தி கிட்ட யாரு எங்க கணவர் கூட ஒரு டைவர்ட் பண்ணி கொண்டு போறாங்களோ அவங்க கிட்ட இருந்து என் கணவர் என் கூட வந்து வாழணும்னு மனசார நினைக்கணும். அதே மாதிரி அங்க போய் பாத்தீங்கன்னா பத்ரகாளி சந்நிதி இருக்கும். அந்த பத்ரகாளி சந்நிதியில போயிட்டு எனக்கு என் கணவர் வேணும், ஒருவேளை நீங்க அந்த மாதிரி நினைத்தால் மட்டும் இதை செய்யுங்க அப்படிங்கும் போது அந்த மாதிரி இருந்தால் நீங்க இங்க போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த அகோரமூர்த்தியை டெய்லி நினைச்சிட்டு கொஞ்சோண்டு காசு எடுத்துட்டு வைங்க. கருப்பு கலர் துணியில காசு எடுத்து வச்சுட்டே வாங்க, அகோரமூர்த்தியை நினைச்சு வச்சுட்டே வாங்கம்மா.
நிறைய மாற்றங்களே அந்த அகோரமூர்த்தியும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பத்ரகாளியும் உங்களுக்கு தருவாங்க. அதை நீங்க விடாம செஞ்சுட்டே வாங்க. ஒருவேளை வாய்ப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. உங்களுக்காக ஒரு ஆன்மீக பரிசு அன்புக்காக தரோம். அதை விடாம பூஜைகள் பண்ணிட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். சவிதா மேடம், நன்றி.
நன்றிமா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நாகலட்சுமி.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேர் என்ன?
நவநீதன்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
விருச்சிக ராசி, கேட்ட சிம்ம லக்கணம்.
ம் மீன லக்னம்,
சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அவர் கல்யாணத்துக்கு சார் வணக்கம் சார்.
அம்மா காலை வணக்கம்மா.
ரொம்ப நன்றி சார் உங்கள்கிட்ட பேசுறது.
வணக்கம் அம்மா. எனக்கும் உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷமா. உங்க பையன் வயசு என்னம்மா?
வயசு முப்பது வயசு ஆறு மாதம் ஆகுது சார்.
சரிம்மா, இப்போ உங்க கேள்வி கேளுங்கம்மா.
என் பையனுக்கு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், வரன் சீக்கிரம் முடிய மாட்டேங்குது.
ம்
அதை வந்து கொஞ்சம் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க சார். அவன் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறான்.
அம்மா, நான் உங்களை ப பணிவா சொல்றேம்மா. உங்க பையன் வந்து என்ன தவம் செய்தேனோ அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கொடுத்த வரம் தான் உங்க புள்ள, சரிங்களா? அப்படிங்கும் போது கோவப்படுற மாதிரி கோவப்படுவார ஒழிஞ்சு ரொம்ப நல்ல பையன்மா, சரிங்களா? அதனால நீங்க கொஞ்ச காலம் அமைதியா இருங்கம்மா. பட் ஏன்னா அந்த ஜனனகால ஜாதகத்துல சில தடைகள் இருக்கிறதுனால அப்படி இருக்குமா. நீங்க விடாம ராகு கால நேரத்துல ராகு கால நேரத்துல கடைசி அரை மணி நேரம் பேரு அமிர்த கடிகைன்னு பேரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து சிரமம்லாம் பார்க்கக்கூடாது. உங்க வீட்லயே உட்காந்து துர்காதேவியோட திருவுருவ படத்தை உங்க வீட்டுல வைங்க. இது ராகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ள ஜாதகம் அப்படிங்கும் பொழுது துர்காதேவியெல்லாம் பார்த்தெல்லாம் பயப்படக்கூடாது. அதனால திருவுருவ படத்தை வீட்டுல வச்சு மனசார அந்த அந்த இதுல அமிர்த கடிகை நேரத்துல உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விநாயக பெருமானை வணங்கணும். அதுக்கப்புறம் உங்க குலதெய்வத்தை வணங்கணும். காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி வணங்கினாலும் நம்ம குலதெய்வத்தை வழிபடலன்னா அது பலன் இல்லை. அதனால உங்க குலதெய்வத்தை வணங்கணும். அதுக்கப்புறம் துர்காதேவியை மனசார ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கம்மா. இது நீங்க செய்ய செய்யவே நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமா அந்த பையனுக்கு நிறைய நல்லதுகள் கிடைக்கணுங்கிறது விதி பயன்மா. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு முடிஞ்சதுன்னா சாயங்காலம் அஞ்சு டு ஆறு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அந்த போன்ல ஸ்க்ரால் ஆகும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Eight double one zero eight double three triple zero, eight double one zero nine double three triple zero இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணும்போது கண்டிப்பா வந்து அவங்க ஒரு அன்பு ஆன்மீக பரிசு அனுப்புவாங்க. அதை நீங்க தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் வரும். கட்ட பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா. நன்றி
நன்றிமா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
காமாட்சிமா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்காக தான்மா கேட்கணும்.
பையனோட பேர் என்ன?
சாரதி மாறன்.
என்னம்மா?
சாரதி மாறன்.
சாரதி மாறன். ஓகேம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, மகர லக்னம்.
ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா. காலை வணக்கம்மா.
சொல்லுங்க சார்.
என்ன லக்னம் சொன்னீங்க?
ம இல்லை, மகர லக்கணம் சார்.
ஆமாம், மகர லக்னம்னு எந்த லக்னமும் கிடையாதுமா. எனிவே நீங்கள் ஒன்று அந்த இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தவறான தகவல்மா இது. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும்.
ஆ.
எனினும் நீங்கள் கேட்கக்கூடிய அமைப்பில் வந்து நீங்கள் இப்போ கேட்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில பாதிப்புகள் அவர் அந்த பழக்க வழக்கங்கள் சம்பந்தமாகவும் என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு சில குழப்பத்தில் இருக்கீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் சந்நிதி, அம்மன் சந்நிதிக்கு போயிட்டு எலுமிச்சம்பழத்தை குத்தாம, சரியா, அந்த எலுமிச்சம்பழத்தை குத்தாம ஒம்பது பதினெட்டு இல்லை இருபத்தி ஏழு இந்த கணக்குக்கு எலுமிச்சம்பழத்தை நல்ல எலுமிச்சம்பழமா வாங்கிட்டு போங்க. அதனால பரு இருக்குன்னுலாம் யோசிக்க வேண்டாம். நல்ல எலுமிச்சம்பழமா அழுகாத எலுமிச்சம்பழமா போய் வாங்கிட்டு போங்க. உங்க வீடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கி உங்க வீட்டிலேருந்து தெற்கு திசையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காளி அம்பாள் இந்த மாதிரி கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூணு நாள் உங்கள் வீட்டில் வைங்க. அதை முக்காலாக வெட்டுங்க. வெட்டிட்டு அதை நல்லா புழிஞ்சிட்டுமா மிச்சம் இருக்கிறத வந்து கால்படாத இடத்துல இதை வந்து ஜூஸாவோ இல்லைன்னா ஒரு உணவுல கலக்கக்கூடிய ஸ்வீட் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ கலந்து நீங்கள் உங்கள் பையனுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களும் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ண பண்ணவே நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. பட் ஜனனகால ஜாதகத்தை என்னைக்காவது கரெக்டாக பாருங்கள், லக்னத்தை கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்கம்மா. நன்றிம்மா.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ. மீனம் ராசி, உத்திராதி நட்சத்திரம்.
சரி, மீனராசி, என்ன நட்சத்திரம்?
உத்திராதி நட்சத்திரம்.
சரி, லக்னம்?
அது தெரியாது.
சரி, யாருக்கா கேக்குறீங்களோ உங்க பேர் சொல்லுங்க.
சந்தானம், தாத்தா பேர்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
காலை வணக்கம்.
இல்ல, எப்படி எங்க தாத்தாக்கு என்ன நடக்கும் அது சொல்லுங்க.
நீ உன் பேர் என்ன கண்ணா?
என் பேர் சதீஷ்.
நீ என்ன படிக்கிற?
நான் ஒன்பதாம் வகுப்பு.
படிக்கிற சரி, நல்லா படி சரியா?
சாஃப்ட்வேர்.
நான் அங்கிள் சொல்ற மாதிரி நீ விடாம சரஸ்வதி தேவியை வணங்கிட்டே வா.
ஆ.
இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணு. அங்கிளுக்கு ஆஃபீஸ் நம்பருக்கு eight double one zero eight double three triple zero, eight double one zero nine double three triple zero இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அங்கிள் உனக்கு ஒரு அன்பு பரிசு தரேன். இந்த வயசுல நிறைய படிச்சுட்டே வா. படிக்க படிக்க தான் நிறைய மாற்றம் இருக்கும். தாத்தா உடம்பு நல்லா பார்த்துக்கோ. நீ தாத்தாவை எவ்வளோக்கு எவ்வளோ உடம்ப நீ நல்லா பார்த்துக்கிறியோ வருங்காலத்தில் உனக்கும் நிறைய நல்லது கிடைக்கும் கண்ணு. நீ விடாம தாத்தாவை நல்லா பார்த்துக்கோ. அதே மாதிரி தாத்தாவுக்கு ஓம் சவும் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக இந்த மந்திரத்தை மனசார உங்க தாத்தாவை சொல்லிகிட்டே வர சொல்லு. திருச்செந்தூர் முருகனுக்கும் தாத்தாவுக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டுமா. அதனால அவரை வழிபட்டுக்கிட்டே இருக்க சொல்லு. நிறைய மாற்றங்கள் வரும். இதெல்லாம் ரொம்ப பயந்துக்க வேணாம். அந்த ஏழரை நாட்டு சனி அது இதெல்லாம் போட்டு குழப்ப வேணாம். முருகப்பெருமானுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டுமா. நிறைய மாற்றங்கள் வரும். தாத்தாவை கவனமா பார்த்துக்கோ. நன்றி.
நன்றிமா கால் பண்ணதுக்கு. சரி, எனக்கு எங்க தாத்தா ஞாபகமே வந்துடுச்சு.
உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கலாம் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்க இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ நம்ம வீட்லயோ இல்லை நமக்கோ ஒரு நெகட்டிவிட்டி நமக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து உண்மையாவே இது இருக்கா? ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு மன பிரம அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
இது வந்து ஆக்சுவலாக வந்து மனப்பிரம அப்படின்னா அப்புறம் எல்லாருக்கும் நூறு பேருக்கும் வந்தால் நூறு பேரும் அதானே சொல்லணும், அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு இதுதான். இப்போ நம்ம இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, களி முத்த முத்த நமக்கு சித்தர்களை மறந்துட்டோம், ஞானிகளை மறந்துட்டோம். அப்போ சித்தர்கள்னு பேரை சொல்லிட்டு இங்கே வாங்க காசு கிடைக்கும்னு சொன்னா போகிறோம். அப்படின்னா சித்தர்களை வழிபட்டா என்ன கிடைக்கும்? கர்ம தோஷம் போகும். நம்மகிட்ட இல்லாத சித்தரா நமக்கு வந்து that is like வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர்லேருந்து எடுத்துட்டீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள், ரிஷிகள், மாமுனிவர்கள் நமக்கு சொல்லிட்டு போகாத தொகுப்புகளா, நமக்கு சொல்லிட்டு போகாத சித்த மருத்துவங்களா. அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எத்தனை பேருக்கு பொறுமை இருக்குது? கிடையாது. இன்னைக்கு பிஸியான ஸ்கெடியூலில் எத்தனை கோடி சம்பாதிக்கலாம், எத்தனை லட்சம் வாங்கலாம், எவ்வளோ கடன் வாங்கலாம், யார்கிட்ட சண்டை போடலாம், எப்படி அவன்கிட்ட என்ன பொருள் எடுக்கலாம், இப்படி ஓடி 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 நம்மளுடைய வந்த பாதையை நாம் மறந்துட்டோம். இதுதான் இதுல இருக்கக்கூடியது. அப்போ அந்த இன்ஸ்டிங்சுவல் பவர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் உண்மையா அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆழ்நிலை சிந்தனை உள்ள சில பிளானட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கெல்லாம் கனவு ரீதியா சில குறிகாட்டும். சில பேருக்கு நேரா உட்காந்து பார்த்துட்டே இருக்கும் போது அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு டக் டக் டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து காட்ஸ் கிஃப்ட்டுங்க. அப்படிங்கும் போது சில பேர் இதை கடந்து போயிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம சோகால் நம்ம என்ன சொல்லிடுவோம், சயின்ஸ் படி இது தப்பு அது தப்புன்னு சொல்லுவோம். சில பேருக்கு கூட இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது மருத்துவ ரீதியா போய் செக் பண்ணி பார்த்தா கூட அவங்களுக்கு நோயே ஒண்ணுமே இல்லைன்றுவாங்க. பட் பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டிங்சுவல் பவர் இருந்துட்டே இருக்கும். இதை நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் செய்யணுங்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் சில வழிபாடுகள் நிறைய இருக்குங்க. அப்ப இந்த விஷயங்கள்லாம் நீங்க தெய்வீகமா நீங்க கொண்டு போகும் பொழுதும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணும் பொழுதும் சரி, என்ன ஆகும்னா ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் நூறு பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் கெட்டவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு அதோட அளவுகள் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. அப்போ இவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. பட் அட்லீஸ்ட் நம்ம யார்கிட்ட பழகுறோம், நம்ம உண்மையானவங்கள்ட்ட பழகுறோமா தப்பானவங்கள்ட்ட பழகுறோமா தெரிஞ்சுக்கிட்டா அட்லீஸ்ட் அவங்க போகக்கூடிய ரூட்லயே போய் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கெட்டவங்களா இருந்தா, நல்லவங்களா இருந்தா அவங்க கூட நம்ம அன்பு பாராட்டலாங்கிறது தான் எளிமையான விஷயம். ஸோ இன்ஸ்டிங்சுவல் பவர்லாம் உண்மைதான், இந்த சூப்பர் நேச்சுரல் பவர்ஸுங்கிறதெல்லாம் உண்மைதான். இதை தான் ரிஷிகள் மாமுனிவர்கள் வந்து யோகங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த தாந்திரிக யோகங்கள் வகுப்புகள்லாம் நிறைய நடத்துகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் நீங்கள் உணர வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் அதை நீங்க சொல்றதை விட ஒவ்வொருத்தர் ஜாதகப்படி ஒவ்வொரு சக்திகள் கிடைக்கும். அதை நீங்க வச்சுன்னு நிறைய நல்ல காரியங்கள் சமூகத்துக்கு நீங்க செய்யலாம். பக்தியை வச்சு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யலாங்கிறதான் அந்த எளியவனோட ஒரு ஆழமான கருத்து. அதை மாதிரி அந்த விஷயங்கள் கத்துக்க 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 உங்களுக்கும் அதனால பயன், உங்க குடும்பத்துக்கும் பயன், சமூகத்துக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய முடியுங்கிறது தான் இது சத்தியமான வார்த்தை.
இதை நீங்கள் என்னைக்கா கலை கலை கற்றுக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக கற்றுக்கலாம். அதுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு இந்த விஷயங்கள் இருந்தால் தான் அதை கற்றுக்க முடியும். ஏன்னா சில பேருக்கு அது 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 புரியாது, சில பேருக்கு அது புரியும். அந்த மாதிரி விஷயங்கள் தியானம் யோகம் மூலமாக நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம்ங்கிறது தான் சத்தியமான உண்மை.
நிச்சயமா இப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிங்ஷன் வருது அப்படின்னா அதை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் என்ன பாசிட்டிவ் வே.
டெஃபினட்டா. ஆமாம், என்ன பாசிட்டிவ்.
ஓகே, இப்போ நீங்க அந்த வகுப்புகள் பத்தி சொல்லுங்க சார். இப்போ உங்ககிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பாங்க, ஸோ அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். என்னன்னா என்ன சொல்றது, நான் ரொம்ப சூசிங்க. சூசினா ஆரம்பத்துலேருந்து இந்த குரூப் செஷன்ஸ்லாம் நடத்துறது இல்லை. காரணம் என்னன்னா, I respect every one. உங்களுக்கு என்ன என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்கக்கூடிய எத்தனையோ செலிபிரிட்டிஸ்க்கு என்னை பற்றி தெரியும், எத்தனையோ எளியவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஏன்னா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஒன் டு ஒன் செஷன்ஸ் உட்காந்தாதான் ஒவ்வொருத்தரோட பர்சனல் திங்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணும்போது பத்து பேருக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு அது பத்து பேர் கேலியாக பார்க்கறதுக்கோ இது பண்ணுறதோ இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம பணம் வாங்கி தான் நம்ம கிளாஸ் நடத்துகிறோம். அப்படின்னும் போது அந்த ஒன் டு ஒன் செஷன்ஸ்னு வரும்போது உங்களுக்கு உள்ள கர்மா என்ன, உங்களுக்கு உள்ள ஜனனகால ஜாதகப்படி நீங்கள் எப்படி உங்கள் லைஃப்பை டியூன் பண்ணிக்கணும், அதே மாதிரி அதுக்கு வந்து மந்திர யந்திர தாந்திரிக ரீதியாகவும் அகத்தாந்திரிகம் புறத்தாந்திரிகம் மூலிகை தாந்திரிக ரீதியாகவும் இது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பண்ணிட்டு இருக்கோம். வருஷா வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தேசியமும் தெய்வீகமும் சொல்லிட்டு நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன்ஸும் பண்ணுறோம். அது மூலமாக நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபெலிசிட்டேஷன்ஸும் பண்ணுறோம். இது எல்லாமே உங்களுக்கே தெரியும். அப்படிங்கும்போது அப்படி நீங்கள் ஒருவேளை நீங்கள் என்கிட்ட வந்து பண்ணணும் அப்படின்னா, ஏன் நான் குரூப் குரூப்பாக நடத்துறது இல்லைன்னா அது வந்து போய் ரீச் ஆகாதுங்க. பணம் கட்டி நீங்கள் படிக்கும்போது ஒரு பத்தில் ஒன்று பதினொன்றுன்னு சொல்கிறத விட அது அதை விட நீங்கள் தனியாக உட்காந்து பண்ணும்போது அது ஃபார்ட்டி எயிட் டேஸ் செஷன்ஸாக வைக்கிறோம். இதில் வந்து டெய்லி ஃபார்ட்டி எயிட் டேஸ் வர தேவையில்லை. பட் இருந்தாலும் ஒரு வீக் வந்தீங்க அப்படின்னா அடுத்த வீக்குக்கு நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பேன், அதை நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி ஃபைவ் டு சிக்ஸ் செஷன்ஸ் நம்ம பிளான் பண்ணுவோம். பண்ணும் பொழுது சில பேர் ஃபோர் செஷன்ஸ்லேயே முடிச்சிருவாங்க, சில பேர் இந்த பேசிக் செஷன்ஸ் இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு ஒருவேளை என்கிட்ட ஒரு அன்பான ஒரு மாணவனாக நீங்கள் வரணும், மாணவியாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த செஷன்ஸ்க்கு புக் பண்ணிக்கலாம். பண்ணும்போது என்ன உங்களுக்கு இதனால கிடைக்கும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற நிலையை விட அடுத்த நிலை உங்களோட பர்செப்ஷன் ஆஃப் லைஃபும் சரி, உங்கள் தாட் ப்ராசஸும் சரி, அதே மாதிரி உங்களோட பக்தி ரீதியாக எதை வேணால் நீங்கள் கொண்டு போய் ஜெயிச்சிடலாங்கிற ஒரு லெவலுக்கு வந்து உங்களுக்கு கொண்டு வந்துடுவீங்க. இந்த level one, level two, level three நம்ம கொண்டு போகிறோம். பேசிக்காக முடிச்சுட்டு தான் லெவல் டூ கொண்டு போவோம். அது தேவைப்படுறவங்க தாராளமாக பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே.
நிச்சயமா. ஸோ இதை பத்தி பேசும்போது நீங்க இந்த வழிபாட்டு முறைகளை பத்தி சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரியான வழிபாடு செஞ்சா இதுல இருந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜில இருந்து நம்ம வெளியில வர முடியும்?
அதாவது பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குங்க, நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நம்ம தயவு செஞ்சு சொல்கிறேன், உணர்ந்தவங்க தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் உண்மை. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கே போயிட்டு இருப்பீங்க என் அன்பார்ந்த நேயர்களே. அப்போ நீங்கள் நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்ககிட்ட பேசினா உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கும்னா You will feel comfortable. அதே மாதிரி ஒரு சில இடங்களுக்கு போனீங்கன்னா you will feel like வேணாம், இந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டாம், என்னமோ நமக்கு தோணுதே அப்படின்னு சொல்லி நவுந்து போவீங்க. இதுதான் உணர்வு ரீதியான விஷயங்கள், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ஒரே ஒரு சில இடங்களுக்கு, ஒரு சில வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு சில ஏரியாவுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு அங்கே இருக்கவே பிடிக்காது பாருங்க. அப்போ இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜி சுவாமின்னு ஒன்று இருக்குன்னா வேற ஒரு விஷயம் இருக்குங்க. அதே மாதிரி ஆன்மாக்களை போய் தப்பாவும் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம கூடயே வாழ்ந்த சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களே இருப்பாங்க. பெற்றோர்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்கள்லையும் ஒழுங்கா கவனிக்க மாட்டாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தர்ப்பணங்கள் பண்றதோ திதிகள் கொடுக்கறதோ பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அகால மரணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க முறையான விஷயங்கள் அவங்களோட குலசாஸ்திர பெருமைப்படி செய்யக்கூடிய கடமைகளை தவறிடுவாங்க. அவங்க வந்து மெசேஜ் கொடுக்க வருவாங்க. மெசேஜ் கொடுக்கும்போது ஏன்னா அவங்களுக்கு இந்த காலங்களே முடிஞ்சிருக்காது. அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது இவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, ஐயோ வீட்டில் என்னமோ நடக்குதே, அது நடக்குதே, இது நடக்குதேன்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்கள் மூலமா கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அப்போ அவரவருக்கு தகுந்த மாதிரி இப்ப சில சில நேரங்கள்ல எடுத்துக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சொத்துக்களுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களுக்காகலாம் சில நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் சில பேர் கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களும் நிறைய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணும் பொழுதும் சில பேர் மாட்டிக்கிறாங்க. பட் அவங்க அவங்களோட சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களோட சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அந்த மலையாள ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளே சொல்லிடுவோம், இந்த மாதிரி விஷயங்கள் இந்தந்த டேட்ல நடந்துட்டு இருக்கா அப்படின்னா எஸ்ன்னா எஸ்ன்னு போறாங்க, நோன்னா நோன்னு போறாங்க. இப்போ இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை ஸ்பெசிஃபிக்காக பண்ணீங்கன்னா தான் மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு விநாயகரை கும்பிட்டா கூட நிறைய மாற்றங்கள் வரும், சில பேருக்கு காளியை கும்பிட்டா நல்ல மாற்றங்கள் வரும். அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்திற்கு தெய்வீகமா சில வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்யவே கண்டிப்பா இந்த நெகட்டிவ் எனர்ஜியை விட்டு நீங்க வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே, அதான் negative thoughts, negative energy, negative people, இவங்களெல்லாம் விட்டு நீங்க நவுந்துட்டீங்கனாலே உங்க லைஃப் ஃப்ளரிஷிங்காக இருக்கும். மீனிங் நல்ல ஒரு பாசிட்டிவா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை, சத்தியமான உண்மை.
தொடர்ந்து பேசலாம் சார். இந்த தீய சக்திகள் பத்தி பேசும்போது ஆஹ் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்களே, அதை பத்தி சொல்லுங்களேன் சார்.
ஆமா, இது எப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னா சில ஜாதகங்கள் இருக்குங்க, ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் ஹாரோஸ்கோப்பாக இருப்பாங்க.
ம்
அப்படின்னா என்ன இன்ஃப்ளூயன்ஷியல்னா ஒன்றும் இல்லைங்க, அடுத்தவங்க சொன்னா உடனே பிளண்ட்டாக நம்பிடுவாங்க. பிளண்ட்னா என்ன, என்னன்னே கேட்காம எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, சரிங்களா? அப்படிங்கும் பொழுது அதை பகுத்து ஆராய்ந்து பார்க்கணும். இவங்க சொல்றது உண்மையா, இவங்க சொல்றது சும்மா சொல்றாங்களா அப்படிங்கிறது கூட சில பேர் பார்க்க மாட்டாங்க. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு எத்தனை பேர் வீட்டை மாத்தி மாத்தி போயிட்டே இருக்காங்க. அப்படிங்கும் போது சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது சில பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா உடனே நம்பக்கூடாது. நம்புறாங்கன்னா அதை எதுக்காக பண்றாங்க, அது இன்டென்ஷன் என்ன, அதுக்குள்ள என்ன, எந்த பர்பஸ்க்காக இதெல்லாம் நமக்கு சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இதனாலேயே நிறைய மாற்றங்கள் வந்து சில பேர் வாழ்க்கையில வந்துடும். நான் சொல்றேன்னா, நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னா இதை நீங்க எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது ஒரு வீட்டை பார்த்து பயப்படுறதோ, தசையை பார்த்து பயப்படுறதோ, இந்த சாமி இங்கே வச்சாதான் ஜெயிக்க வைக்கும், இந்த சாமி இங்கே வச்சா அப்படிலாம் கிடையாது. நம்ம வீடுங்கிறது ஒரு லௌகிகம். லௌகிகம்னா என்ன? நமக்கு வந்து கோயிலுங்கிறது வேற, வீடுங்கிறது வேற. புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பேசிக் ஃபண்டமெண்டல் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சௌ சௌக்கியமாக இருப்போம். கணவன் மனைவிக்குள்ள சில விஷயங்கள் இருக்கும், காலை வாழ்க்கை இருக்கும், இரவு வாழ்க்கை இருக்கும், குழந்தைங்களுக்கு வந்து சில விஷயங்கள் இருக்கும், நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் சில விஷயங்கள். அப்போ இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம குடும்பம், சரிங்களா? அதனால இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்கள், கிழக்கு வீட்டில் இப்படி இருக்கிறனால இருக்கு, தெற்கு வீட்டில் இப்படி உட்காந்துருக்கனால இருக்கு, ஈசானிய மூலை இப்படி வெட்டி இருக்கிறனால இப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை தான் நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் பயப்படுறீங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு நம்ம வாழ்றது ஒரு ஜாலியான வாழ்க்கை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு கொடுத்துருக்கிறதே மிகப்பெரிய புண்ணியம், நம்ம மனுஷங்களா பிறக்கிறதே. அப்போ நீங்கள் ஒருவேளை ஐம்பது வயசுல இருக்கீங்க அப்படின்னா உங்க விதிப்படி இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் முப்பது இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஜஸ்ட் டென் தௌசண்ட் டேஸ் தான் நம்ம இங்கே வாழ போகிறோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பிடிச்சாலும் தூக்கின்னு போயிடும், பிடிக்காட்டியும் தூக்கின்னு போயிடும். அப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சந்தோஷமா வாழ்றது எப்படி? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இதுக்கு தான் ரிஷிகள் மாமுனிவர்கள்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? அன்றாட வாழ்க்கையில பூஜைகள் பண்றது, புனஸ்காரங்கள் பண்றது, சுவாமியை வழிபடுறது, வழிபடுறதெல்லாம் பரிகாரம் கிடையாது. அப்போ டெய்லி நித்தியப்படி ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ப்ரேயர் பண்ணலாம். அது பக்தியா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜைகள் பண்ணலாம். குறிப்பா உங்க குலதெய்வத்தை நினைச்சு மனசார கும்பிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யலாம். இது இல்லாம உங்க ஜனனகால ஜாதகத்தை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுக்கு பிடிச்ச ஜனனகால ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஜோதிடரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. We are like consultants, அவ்வளவுதான். நம்ம யாருமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ண போறதில்ல. அதே மாதிரி அந்த இடத்துல போய் ரொம்ப பில்டப்லாம் கொடுக்காம, அவங்களுக்கு சொல்லாம, உங்க விஷயங்கள்லாம் சொல்லாம அவங்க செய்யணும். See, you are paying them, they have to give them back, இல்லையா? அவங்க கொடுக்க விஷயம் திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படிங்கும் போது அவங்க கரெக்டாக சொல்றாங்களா செய்கிறாங்களா நீங்க அசஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் போயிட்டு உங்க ஜனனகால ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது, ஒருவேளை தசாநாதன் புத்திநாதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னாலையும் அந்த பிளானட்டோரியல் விஷயங்கள்னால கூட சில வழிபாடுகள் மூலமா நீங்க செய்யும் பொழுதே மாற்றங்கள் நிறைய இருக்கும். பட் இதை நீங்க பேசிக் ஃபண்டமெண்டல் புரிஞ்சுக்கோங்க. பயங்கிறது எதுக்குமே வச்சுக்காதீங்க. அது இல்லாம நீங்க இந்த வழிபாடுகள்லாம் நீங்க ஜனனகால ஜாதக ரீதியா நீங்க பண்ணும்போது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுங்க, நான் சொல்றேன் மிகைப்படுத்தி சொல்லலை, அதை நீங்க கரெக்டான ஆட்களுக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த நேர காலங்கள் கரெக்டாக வரும்பொழுது கண்டிப்பா நீங்க தேடி போவீங்க. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக நீங்க ஜெயிச்சிடலாங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
நிச்சயமா வழிபாடு தான் நம்ம தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில தான் அந்த வழிபாடும் நபர் டு நபர் வந்து மாறும் இல்லையா?
டெஃபினட்டா.
சோ அந்த வழிபாடு பரிகாரம் இதுல இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன? நீங்க இதுக்காக சொல்லக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது எப்படி நீங்க சூஸ் பண்றீங்க சார்?
அதாவது சிம்பிளுங்க. இதை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னும் போது சில பேர்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்றேன்னா, சில ஜோதிடர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, கோயிலுக்கு போங்க, நீங்க வந்து விடாம பிள்ளையாரை கும்பிட்டுக்கோங்கன்னா அது வழிபாடு. நான் சொல்றது புரியுது. பரிகாரம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு. அதுதான் நான் சொல்றேன். அந்த பரிகாரத்துக்கு நீங்க போகாம இருக்கணும்னு நினைச்சீங்கனாலே தொடர்ந்து நமக்குள்ள உயர்வான இந்து தர்மத்துல சொல்லக்கூடிய வழிபாடுகளை நம்ம நம்ம ஜனனகால ஜாதகத்தை ஏன் சொல்றேன், சில பேருக்கு ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா கேது நல்லவரா இருப்பாருங்க, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது ரொம்ப கெட்டவராக இருப்பார் ஜாதகத்துல. அதே மாதிரி சில நேரங்கள்ல அந்த தசாநாதன் வந்து உங்களுக்கு கொடுக்குற இடத்துல இருந்துட்டு இருந்தாருன்னா நீங்க சாமி கும்பிடாம இருந்தா கூட நல்லா இருக்கும், சரிங்களா? அப்ப அந்த டயத்துல நீங்க சுவாமியே கும்பிடலனா கூட உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு தான் சொல்றேன், நம்ம ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு ஏன் வழிபாடுகள் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, லைஃப் is very short, சரிங்களா? சின்ன லைஃப்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த டயத்துல நான் என்ன பண்ணணும், இந்த டயத்துல நான் என்ன பண்ணக்கூடாது, இந்த டயத்துல நான் என்ன ஸ்பீடப் பண்ணலாமா, டாப் கியர் போட்டு போகலாமா, இல்லை நான் ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது ஸ்லோ பண்ணி போகலாமா, எப்படி பார்த்தாலும் நம்ம லைஃப் போயிட்டே தான் இருக்க போகுது. நம்ம வேணும்னாலும் வேணாம்னாலும் போயிட்டே தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் அதை நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை தான் ஜோதிடமே ஒழிஞ்சு உங்களை பயமுறுத்தக்கூடிய கலை அல்ல. அதனால நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை சூக்ஷமமாக நீங்கள் பண்ணும்போது, சூக்ஷமம்னா கண்ணுக்கு தெரியாது அந்த வழிபாடுகள், தெய்வம் வந்து நேருக்கு நேராக பார்க்கறத விட உணர்வு ரீதியாக நீங்கள் பார்க்க பழகிட்டீங்க, நிறைய விஷயங்கள் பழகிட்டீங்கன்னா அந்த தெய்வம் உங்கள் கூடயே வர ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சில குறைகள் இருந்தால் கூட உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை பார்த்து சில வழிபாடுகள் செய்யும் பொழுது வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக கெட்ட காலங்களாக இருக்கும்போது மெதுவாக அடிக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல காலங்கள்ல இருக்கும்போது வழிபாடுகள் செய்யணும். அது எதுக்காகனா நான் என்ற ஆணவம் போகணும். அப்படிங்கும்போது நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம வெறும் சதப்பிண்டம், நம்ம சுவாமி தான் எல்லாம் அப்படிங்கிற சிந்தனை எப்போ வரும்னா சுவாமிகிட்ட சரணாகதி அடையும் போது தான் வரும். அப்போ அந்த வழிபாடுகளையும் நீங்கள் சேர்த்து நல்ல காலங்களில் செய்யும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு நல்ல விஷயம் நடக்கிற போல பத்து நல்ல விஷயம் நடக்கும். கோலூச்சி உட்காத்தி வைக்கும் அந்த தெய்வங்களும் சரி, நவ கிரகங்களும் சரி, அது உட்காத்தி வைக்கும். அதோட சக்தியை உணர்ந்தவங்களுக்கு அது புரியும். அதை நீங்கள் வழிபாடுகள் செய்ய செய்ய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சில தெய்வ தெய்வீகம்னா வழிபாடுகள் பண்ணுறது நல்லது. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான் பரிகாரம் பண்ணுமே ஒழிஞ்சு பொத்தம் பொதுவாக மேஷராசியா இந்த பரிகாரம், ரிஷபராசியா இந்த பரிகாரம், இதெல்லாம் நடக்காது, சரிங்களா? அப்படிங்கும்போது இதை விட ஜெய சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் எங்களை சந்திக்கணும்னு நினச்சா முறையான கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருந்தால் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க அன்பர்களே.
நிச்சயமா நெகட்டிவ் எனர்ஜி பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஸோ மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க முறையான கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு நினச்சா மட்டும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் வந்து மலைக்கோட்டையில், திருச்சி மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க முன்னாடி சொன்ன மாதிரி கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் ஃபோன் கன்சல்டேஷன் மூலமாகவும் நம்ம பார்க்குறோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்த மாதம் வரக்கூடிய மாதத்தில் வந்து நாம் நம்மளோட மலேசியன் ஃபாலோயர்ஸை பார்க்கறதுக்காக நான் வந்து குவாலாலம்பூருக்கு வரேன், ரவான் வரேன். ஸோ ஜேபிக்கு வந்தாலும் வருவேன். ஸோ உங்களுக்கு ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய என் அன்பார்ந்த ஃபாலோயர்ஸ், நம்ம மலேசியன் ஃபாலோயர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கணும், இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கணும்னு நினச்சா கீழே ஸ்க்ரால் பண்ணக்கூடிய நம்பர்ஸ்க்கு தொடர்பு கொண்டு உங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். கொடுக்கும்போது நீங்கள் என்னை வந்து தாராளமாக நீங்கள் வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்ம Sree Tantric Astrology YouTube channel இல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க Sree Tantric Astrology YouTube channel இல் போய் பார்த்தீங்கன்னா டென் டு லெவன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் அதில் இருக்கும் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.